சொந்த பிள்ளையே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி எறிகிற இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒருத்தர் போயிருக்காரு அப்படின்னா அவருடைய எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த சமூகத்தை காப்பாத்துற எண்ணமா இருக்கும் அப்படின்றத வன்னியர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்காக நிக்கிறாரு. ஆகஸ்ட் 24ஆம் தேதி மாலையும் கழுத்துமா நின்னாரு. யாரு? தைலாபுரத்துடைய பெரியவர். அது எப்படி நீங்க செய்வீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்க முடியாத வந்து பார்த்தீங்கன்னா ஆட்களாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் எப்படி மாறி போனோம். பெண் பித்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிமையான, பெண் பித்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி போயிருக்கிற தைலாபுரத்துடைய பெரியவருடைய விஷயத்துக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி போய் நிக்குது? நாம தாய் திரௌபதியை வழிபடுறோம். எப்படி வந்து நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா இது முடியுது? நான் திரும்ப திரும்ப கேள்வி கேட்கிறேன். தர்மத்துக்காக நிக்கிறவன் தானே வன்னியன், தர்மத்துக்காக நிக்கிறவன் தானே வன்னியன், தர்மத்துக்காக தான் நம்ம நிக்கணும். தைலாபுரத்துல போயிட்டு இப்படி சமூகத்தையும் கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கிற இடத்துல வந்து நீங்களாம் போய் நிக்கிறீங்க அப்படின்னா ஏன் இந்த வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துடைய பெரியவரே வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறார். இந்த ராமதாசுக்கு மானம்தான் பெரியது, இந்த சத்திரியனுக்கு மானம்தான் பெரியதுன்னு இதே தைலாபுரத்துடைய பெரியவர் வந்து நம்ம கிட்ட பேசியிருக்கிறார். இப்படியாப்பட்ட ஒரு இடத்துல இருந்த மனிதர் இன்னைக்கு எந்த இடத்துல வந்து பண்ண போய் நின்று இருக்காங்க பாருங்க. திமுகவுக்கு வந்து பண்ண சொம்படிக்கிற ஒரு வேலையை வந்து பண்ண செய்ய வச்சிருக்காங்க.
சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, 100% ப்ரொஃபஷனல்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் என் இனிய போகி பொங்கல் நல்வாழ்த்துக்கள். போகியை வந்து பெரும்பகுதியா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, பழையன கழித்து புதியன புகுத்துவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல தைலாபுரம் என்கிற பழையன கழித்து ஆனால் அன்புமணி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா புதியன புகுத்தி இந்த வன்னியர் சமூகத்துக்கு ஒரு நல்ல விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு விதைக்க இந்த காணொலி மூலமாக சில கருத்துக்களை சொல்லத்தான் வந்திருக்கேன். குறிப்பா தைலாபுரம் கும்பலை வந்து நம்ம உதறி தள்ளணும். ஏன் உதறி தள்ளணும் அப்படின்னா, தைலாபுரம் கடந்த 6-7 மாதமாக திமுகவுடைய சேவகர்களா மாறி இருக்கிறாங்க. திமுக என்ன விஷயத்த செய்ய சொல்லுதோ அந்த விஷயத்த கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஹெசிடேட் பண்ணாம பண்ணிட்டு இருக்கிற ஒரு பெரும் கூட்டமாகத்தான் தைலாபுரத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த பேருமே இருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி தைலாபுரத்தை நம்பி வந்து பார்த்தீங்கன்னா பலர் வந்து போயிருக்கிறாங்க. அப்படி போயிருக்கிறவங்க பெரும்பகுதியா அந்த பதவிக்கு வந்து செத்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பதவி கொடுத்தா எதை வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. அப்படியாப்பட்ட ஆட்கள் பதவி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு தைலாபுரத்துக்கு போய் உட்காந்துக்கிட்டு ஐயா தான் உலகம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வெறும் பேச்சு, புரியுதுங்களா? இந்த எலெக்ஷன் வரைக்கும் தான் இந்த வேலையும். எலெக்ஷன் கிட்ட கிட்ட நெருங்க நெருங்க இந்த பதவிக்காக போயிட்டு வந்து லெட்டர் பேட் வச்சுட்டு சுத்துறாங்க தெரியுமா? அதுல பாதி பேர் வந்து தைலாபுரத்துக்கு வந்து போனா போகாம வந்து வெளியே வந்துட போறாங்க. ஏன்னா பதவிக்காக போனாங்க, அதனால வந்து போனா எந்த ஒரு நல்லதும் நடக்கல அப்படின்னா பிச்சுக்கிட்டு வந்துருவாங்க, புரியுதுங்களா? பாதி பேர் பதவிக்காக அங்க போய் நிக்கிறவங்க. மீதி பேர் யாருன்னு பார்த்தா பெரியவருடைய ஒரு இல்லீகல் விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவரே வந்து வெளிப்படுத்திட்டாரு. ஆகஸ்ட் 24ஆம் தேதி மாலையங்கழுத்தமா நின்னாரு. அந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய செய்தியா மாறிச்சு. வன்னியர் சமூகத்துக்கிட்ட ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா கோவத்தை ஏற்படுத்திச்சு. பல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான கேள்விகளை கேட்டும் கூட இன்னைக்கு வரைக்கும் தைலாபுரத்துல இருக்கிறவங்க இதெல்லாம் ஒரு விஷயமாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. புரியுது, புரிஞ்சுக்குங்களா? இப்படி பேசுறவங்க யாரு அப்படின்னு பார்த்தா நம்ம ஒரு காமெடி கூட பார்த்துருக்கோம், பொம்பளை சோ கேக்குதா கோபி, பொம்பளை சோக்கு கேக்குதா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்படியாப்பட்ட சிலரும் வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தை நாங்க வந்து ஐயா பின்னாடி நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி பெரும்பகுதியாக இந்த இரண்டு தரப்புகள் தான் இருக்கு. இந்த இரண்டு தரப்புகளையுமே வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியாக காதுல போட்டுக்க வேண்டாம், புரியுதுங்களா? உதறி தள்ளிடணும். பாமக சார்ந்தவர்களும் நாமும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுமே உதறி தள்ளிடணும். உதறி தள்ளி தூக்கி போட்டுட்டு வந்து அப்புறம் தூர போட்டு போயிடணும். இவர்களால சமூகத்துக்கோ கட்சிக்கோ எந்த ஒரு நல்லதும் நடக்காது. எழுதி வச்சுங்க, இவர்கள் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்கும் உண்மையா இருக்க மாட்டாங்க, கட்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையா இருக்க மாட்டாங்க. பதவிக்காக போய் நிக்கிறவனு வந்து பார்த்தீங்கன்னா ஒருபோதுமே சமூகத்துக்கோ கட்சிக்கோ உண்மையா இருக்க மாட்டான், புரியுதுங்களா? இப்படி ஒரு இல்லீகல் அஃபையர் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலைஸ் பண்ற இடத்துல ஒருத்தன் இருக்கான் தெரியுமா, அவன் ஒருபோதுமே இந்த சமூகத்துக்கோ அவனுடைய குடும்பத்துக்கோ உண்மையா இருக்க மாட்டான், புரியுதுங்களா? கட்டண மனைவியை தவிர வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒருத்தியை பார்ப்பதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துடைய மிகப்பெரிய தவறு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இருந்த இந்த சமூகத்தை இன்னைக்கு இதெல்லாம் சகஜம் அப்படின்னு பேசுற இடத்துக்கு இந்த சமூகத்தை தள்ளிட்டு போயிருக்கிறாங்க தைலாபுரம் கும்பல், புரியுதுங்களா? இதெல்லாம் சகஜங்க, இதெல்லாம் சகஜம். என்னடா சகஜம்? நம்மளை நம்பி வந்திருக்கிற ஒரு பெண், அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சாகர வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீ இருக்கணும். அது என்ன வந்து பார்த்தீங்கன்னா சகஜமா வந்து ஆம்பளை பண்ணா சரி, பெண்கள் மட்டும் வந்து பண்ணா தப்பு அப்படின்ற இடத்துக்கு நீங்க எல்லாம் எப்படி வந்து இந்த சமூகத்தை வந்து நகர்த்துறீங்க? நம்ம வீட்டு பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளை அதை பண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துப்பீங்களா? இல்ல. நம்ம வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளையை எவனா ஒருத்தன் கட்டிட்டு போய் அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா? ஏத்துப்பீங்களா? அக்கா தங்கச்சியோடைய கணவன்மார்கள் வந்து இதை சொன்னா நாம ஏத்துப்போமா? ஏத்துப்போமா நான் கேட்கிறேன். நம்ம வீட்டு பிள்ளைகளை வந்து பார்த்தீங்கன்னா கட்டிட்டு போனவன் இதை பண்ணா அப்படின்னா ஏத்துப்போமா? ஏத்துக்க மாட்டோம்ல. அங்கெல்லாம் சூடு சொரண மானம் ஈனம் எல்லாமே வருதுல்ல நமக்கு. அப்போ நாமளும் அதை செய்யக்கூடாதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா சரி, நாமும் அதை செய்யக்கூடாதுன்றது தானே சரி. அது என்ன வந்து நாம பண்ணும் போது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சரியாயிடுது? ஒண்ணுமே புரியல எனக்கு. அப்படியாப்பட்ட எண்ணம் கொண்ட ஆட்களாகத்தான் பெரும்பகுதியா தைலாபுரத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, புரியுதுங்களா? இன்னும் அதுக்கப்புறம் வந்து பல குடிகார நண்பர்கள் அங்க போய் வந்து தைலாபுரத்துல உட்காந்துக்கிட்டு ஐயாவே உலகம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்து குடிக்கிற குடிகார நண்பர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சிக்கியிருக்கிறாங்க. அதை தாண்டி சில நல்லவர்களும் சரி 40 வருஷமா இருந்துட்டாரு, 40 வருஷமா உழைச்சிட்டாரு, அந்த உழைப்புக்காவது நம்ம அவருடைய பின்னாடி நிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வன்னியர்களும் அங்க போய் இருக்கீங்க. உங்களுக்கு நான் மறுபடியும் சொல்றேன் பாருங்க, இப்படியாப்பட்ட எண்ணம் கொண்டு 40 வருஷமா உழைச்சிட்டாரு அப்படின்னு போய் நிக்கிறீங்கன்னா நீங்க முதல்ல அங்கிருந்து வெளியே வந்துருங்க. அது நல்லது கிடையாது, சமூகத்துக்கும் நல்லது கிடையாது. அவரால் இனிமேல் வந்து பண்ண சமூகத்துக்கு எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் திருப்பி தர முடியாது தைலாபுரத்துடைய பெரியவரால. அதை நீங்க தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். 6-7 மாசமா நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து இரக்க குணம் கொண்டவங்க நல்லவங்க இருக்கிறதுனால தான் நம்மளை வந்து பாத்தீங்கன்னா எய்த்து பிழைக்கிறார் தைலாபுரத்துல உட்காந்துட்டு இருக்கவர், புரியுதுங்களா? இதை வன்னியர்கள் புரிஞ்சுக்கணும். சொந்த பிள்ளையே வந்து பாத்தீங்கன்னா தூக்கி எறிகிற இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒருத்தர் போயிருக்காரு அப்படின்னா அவருடைய எண்ணம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இந்த சமூகத்தை காப்பாத்துற எண்ணமா இருக்கும் அப்படின்றத வன்னியர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும்.
பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்காக நிக்கிறாரு, கட்சிக்காக நிக்கிறாரு. இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது பால் அடைஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்காக நிக்கிறாரு பிள்ளை. தகப்பன் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னே தெரியாத, கட்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன சம்பந்தமே இல்லாத பேரமார்களையும் மகளையும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டுட்டு வர்றாரு, கூச்சமே இல்லாம. வன்னியர்கள் மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உணரணும், மீண்டும் மீண்டும் வந்து நம்மளாம் யோசிக்கணும். அந்த யோசனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த போகியில வந்து பார்த்தீங்கன்னா மனசுல வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? இதை நான் வந்து மீண்டும் மீண்டும் சொல்றேன். தைலாபுரம் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதவிக்காக போய் நின்றுட்டு இருக்கிறவனுங்களாலேயோ இல்ல இந்த பொம்பளை விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சரி அப்படின்னு பேசுறவனுங்களாலேயோ ஒருபோதுமே சமூகத்துக்கோ கட்சிக்கோ எந்த அக்கறையும் அவங்களால பண்ண முடியாது. அவங்கெல்லாம் தேவைக்காக சுயநலத்துக்காக போய் நிற்கிற கூட்டம். அந்த கூட்டத்தை நம்பி அவன் நல்லவன் அப்படின்னு நம்பிக்கிட்டு யாராவது வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரம் பின்னாடி போய் நின்னீங்கன்னா நல்லவங்க நல்லவங்க, நான் மறுபடியும் சொல்றேன், நல்லவங்க வெளியே வந்துருங்க, புரியுதுங்களா? ஊரை கெடுக்கிறவனோ வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை கெடுக்கிறவனோ சமூகத்தை கெடுக்கிறவனோ அவனுக்கு கெடுக்கிறது தான் வேலை. அவன் போவான், அவன் என்ன வேணாலையும் பண்ணுவான், புரியுதுங்களா? அவனுங்கெல்லாம் நம்ம இந்த விஷயத்துல கன்சிடர் பண்ணல, அவனுங்களை வன்னியரவே நான் மதிக்கிறது இல்லை, அது வேற கதை, புரியுதுங்களா? அப்படி இருக்கும் ஒரு சூழல் அவர்களெல்லாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இதுவும் கேட்கல. நெல்லவர்கள் தைலாபுரம் பின்னாடி போய் நின்றுட்டு இருந்தீங்கன்னா இனிமேலாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தை தூக்கி போட்டுட்டு வெளியே வந்து இந்த சமூகத்துக்காக நில்லுங்க, கட்சிக்காக நில்லுங்க, சமூக அக்கறையோட செயல்படுங்க, புரியுதுங்களா? இதுதான் நாம் அடுத்த தலைமுறைக்கு செய்ய போற நல்ல விஷயம். இதை வன்னியர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். இதை பேசுறதுக்கு நிறைய பேர் பயப்படுவாங்க. என்ன பயம்? சரியை வந்து பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்குமே பயப்படக்கூடாது. தப்ப தப்புன்னு சொல்றதுக்கு என்னைக்குமே பயப்படக்கூடாது, யாருக்கும் பயப்படக்கூடாது, புரியுதுங்களா? அதுதான் வன்னியருடைய தர்மம், புரியுதுங்களா? ஒரு காலத்துல நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க, தப்ப வந்து பார்த்தீங்கன்னா எந்த சூழலும் செய்யக்கூடாது, அவன் தான் வன்னியர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்தாங்க. தப்பு செய்யற ஜாதியில பிறக்கல நாம அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த தர்மம்லாம் எங்க போச்சு? அந்த சிந்தனையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க போச்சு? நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்த வந்து பார்த்தீங்கன்னா செயல்பாடுகள்லாம் எங்க போச்சு? நம்மளுக்கு மான ரோஷம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க போச்சு? தவறுகளுக்கு பின்னாடி போய் எப்படி வந்து நாம நிக்கிறோம்? தப்புன்னு தெரிஞ்ச ஒரு இடத்துல எப்படி போய் நிக்கிறோம்? ஆகஸ்ட் 24ஆம் தேதி மாலையும் கழுத்துமா நின்னாரு யாரு? தைலாபுரத்துடைய பெரியவர். அது எப்படி நீங்க செய்வீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்க முடியாத வந்து பார்த்தீங்கன்னா ஆட்களாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் எப்படி மாறி போனோம்? எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மாறி போனோம்? இதை சிந்திக்க மாட்டீங்களா? இப்படி மாத்தினது யாரு? ஏன் யாரா இருந்தாலும் தப்பு தப்பு தானே, அது கடவுளா இருந்தாலும் தப்பு தப்பு தானே. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே வந்து பண்ண சொன்ன இடத்துல தான் நம்மளாம் இருக்கணும். தர்மத்துக்காக வந்து பண்ண பிறந்தவங்க தானே. தர்மத்துக்காக வந்து பண்ண தன்னுடைய மகனையே பசுக்காக வந்து தேர்காலில் வந்து பண்ண இட்ட சமூகமாகத்தானே வந்து பண்ண வன்னியர்கள் வாழ்ந்திருக்கோம். ஹரிச்சந்திரனுடைய பரம்பரை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம்ல, ராஜராஜனுடைய பரம்பரை அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம்ல, நம்ம முன்னோர்கள் இப்படி தர்மத்துக்காக வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது இல்ல.
சொல்லுங்க. பஞ்ச பாண்டவர்களாக தர்மத்துக்காக வந்து நின்னமே. நம்மளுடைய வந்து பாத்தீங்கன்னா மாமன் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா நமக்காக கூட இருந்த தர்மத்தை வந்து பாத்தீங்கன்னா காத்து கொடுத்திருக்கிறாரு. நம்மளுடைய தாய் திரௌபதியோடைய விஷயத்துக்காக தர்மத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்திருக்கு. இன்னைக்கு ஒவ்வொரு ஊர்களையும் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா திரௌபதிக்கு வந்து பாத்தீங்கன்னா கோயிலை கட்டி நம்ம வழிபாடு பண்ணிட்டு இருக்குமே. அப்படியாப்பட்ட சமூகத்துல பிறந்த நாம தப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா துணை போகலாமா? தப்புக்கு துணை போகலாமா? சொல்லுங்க பார்க்கலாம். பெண் பித்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிமையான, பெண் பித்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி போயிருக்கிற தைலாபுரத்துடைய பெரியவருடைய விஷயத்துக்கு எப்படி வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி போய் நிக்குது? நாம தாய் திரௌபதியை வழிபடுறோம். எப்படி வந்து நம்மளால வந்து பாத்தீங்கன்னா இது முடியுது? நான் திரும்ப திரும்ப கேள்வி கேட்கிறேன். நம்ம எப்படி வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போனோம்? ஏன் கேள்வி கேட்க கூடாதா? தப்பா வந்து பாத்தீங்கன்னா சுட்டி காட்டக்கூடாதா? சுட்டி காட்டுற இடத்துல கூட நம்ம பயப்படுற இடத்துக்கு எப்படி நம்ம போனோம்? என்ன தலையை வாங்கிட்டு வர தைலாபுரத்துல இருக்கிறவரு வன்னியர் சமூகத்தை எத்தனை பேரோட தலையை வாங்கிடுவாரு? நான் கேட்கிறேன். அவருடைய தப்பை வந்து பண்ண சொல்றதுனால எத்தனை பேரோட தலையை வாங்கிடுவாரு? எத்தனை பேரோட தலையை வாங்கினாலும் வந்து பண்ண தர்மத்துக்காக நிக்கிறவன் தானே வன்னியன். தர்மத்துக்காக நிக்கிறவன் தானே வன்னியன். தர்மத்துக்காக தான் நம்ம நிக்கணும். தைலாபுரத்துல போயிட்டு இப்படி சமூகத்தையும் கட்சியும் வந்து பண்ண அழிக்கிற இடத்துல வந்து நீங்களாம் போய் நிக்கிறீங்க அப்படின்னா அப்ப நீங்க என்ன எப்பேற்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா இடத்துல இருந்து நீங்க பிறந்திருப்பீங்க? உங்களுடைய பிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா சரியானதா அப்படின்ற கேள்வி வந்து எனக்கே எழுது. நல்லவங்க தான் நீங்க, உங்களை நான் தப்பு சொல்லல. அப்படியாப்பட்ட ஒரு சிந்தனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி போறீங்க நீங்க? அப்படியாப்பட்ட ஒரு சுயநலத்துக்கு எப்படி போறீங்க நீங்க? எந்த காலத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தப்பு தான், அது யார் செஞ்சாலும் தப்பு தான். அதை வன்னியர்கள் உணரணும். மனசுக்குள்ள அவ்வளவு பெரிய கோபம் இருக்கு. தர்மத்துக்காக வாழ்ந்த சமூகம் இது. தர்மத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா வீழ்ந்த சமூகம் இது. தர்மம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்த சமூகம். நம்மளுடைய முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மாவீரன் ஜெயகுரு அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறார், மானத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா எதை ஒன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா இழக்கிற இடத்துல வன்னியர்கள் வாழ்ந்திருக்கிறோம். புரியுதுங்களா? மானம்தான் பெரியது இந்த வன்னியனுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கோம். ஏன் இந்த வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துடைய பெரியவரே வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறார். இந்த ராமதாசுக்கு மானம்தான் பெரியது, இந்த சத்திரியனுக்கு மானம்தான் பெரியதுன்னு இதே தைலாபுரத்துடைய பெரியவர் வந்து நம்ம கிட்ட பேசியிருக்கிறார். அப்படியாப்பட்ட ஒரு இடத்துல இருந்த மனிதரை இன்னைக்கு எந்த இடத்துல வந்து பண்ண போய் நின்று இருக்காங்க பாருங்க. திமுகவுக்கு வந்து பண்ண சொம்படிக்கிற ஒரு வேலையை வந்து பண்ண செய்ய வச்சிருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ எது தப்பு எது சரின்றதை ஒட்டுமொத்த வன்னியர்களும் உணரணும். பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற ஒட்டுமொத்த பேரும் வந்து பண்ண உணரணும். ஊருக்கு 4 சில்லறை இருக்கும். அந்த சில்லறைங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னவோ பண்ணிட்டு போட்டோம். அவன் தைலாபுரத்துக்கு போட்டோம், எங்கேயே நிக்கிட்டோம், யார் பின்னாடியே நிக்கிட்டோம், யார் பின்னாடி கெஞ்சிக்கிட்டு வந்து பண்ண ஏதோ பண்ணோம். அந்த சில்லறைகளை கண்டுக்காதீங்க. நெல்லவர்கள், தர்ம சிந்தனை உள்ளவர்கள், புரியுதுங்களா? தைலாபுரத்தை நம்பாதீர்கள். அவ்வளவுதான் Vimal Varmas சொல்றேன். மீண்டும் சொல்றேன் பாருங்க, தாய் திரௌபதியோட வழிபாட்டுக்குள்ள இருந்துகிட்டு தைலாபுரத்துக்கு எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அனுபவிப்பீங்கடா. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க, அனுபவிப்பீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் கொட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.